அபரா ஏகாதசியன்று நூற்று எட்டு திவ்ய தேச பெருமாள், தாயார் திருநாமங்களைப் போற்றி துதிப்போம். ஹரி ஓம் ஸ்ரீ ரெங்கநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ரெங்கநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மணவாள பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ உறையூர் வள்ளி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ புருஷோதம பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பூரணவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ புண்டரிகாட்ச பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பங்கையச் செல்வி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வடிவழகிய பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அழகியவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அப்பக்குடத்தான் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ இந்திராதேவி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஹரசாப விமோசன பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கமலவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வையங்காத்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ புஷ்பவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கஜேந்திரவரத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ரமாமணிவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வில்வில் ராம பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஹேமாம்புஜவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆண்டளக்குமைய பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அகோபிலவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோமளவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஒப்பிலியப்ப பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பூமிதேவி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருநெறியூர் நம்பி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வஞ்சிளவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சாரநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சாரநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பக்தவத்சல பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அபிஷேகவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சூரியராஜ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கண்ணபுரநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ லோகநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ லோகநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நீலமேக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செங்கமலவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சௌந்தர் ராஜ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சௌந்தர்யவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மணிகுன்ற பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அம்புஜவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஜெகநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செண்பகவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோலவல்வில்லி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மரகதவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தேவாதி ராஜ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செங்கமலவல்லி தாயாரை போற்றி.
ஹரி ஓம் ஸ்ரீ சலசயன பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருமாமகன் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நான்மதிய பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தலை சங்கத் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பரிமளரங்கநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பரிமளரங்கநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோபால கிருஷ்ண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மடவரல் தங்கை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தாடாள பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மட்டவிழ் குழவி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ குடமாடு கூத்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அமிர்த கணவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தஞ்சை நாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பேரருளா பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அல்லிமாமலர் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நாராயண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ புண்டரிவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வைகுண்ட நாதக்குமைய பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வைகுந்தவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தெய்வநாக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கடல்மகள் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செங்கண்மால் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மணிகூடநாயக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பத்மாவதி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தாமரையாள் கேள்வ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தாமரை நாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோவிந்த நாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தெய்வநாயக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஹேராம்புஜவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருவிக்கிர பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பூங்கோவல் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பெருந்தேவி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ எதிராஜவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ விளக்கொளி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செம்பகலட்சுமி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அழகிய சிங்கர் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வேளுக்கை வள்ளி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஜெகதீஸ்வர பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நிலமங்கை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பாண்டவதூத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ருக்குமணி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சந்திர சூட பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நிலாத்திங்கள் துண்டத் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ உலகளந்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சத்தியபாமா தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோமளவல்லி தாயாரை போற்றி.
ஹரி ஓம் ஸ்ரீ கருணாகர பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பத்மாமணி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கள்வர் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வரநந்தினி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆதிவராக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அஞ்சலைவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பவளவண்ண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பவளவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பரமபதநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ விஜயராகவ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அரவிந்தவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பத்தாவிப்ப பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சீதாவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வீரராகவ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கனகவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வேதவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நீர் வண்ணப் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அணிமாமலர் மங்கை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ லட்சுமி வராக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோதை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஸ்தலசயன பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கூர்மநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ யோகா நரசிம்ம பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மேகவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ரகுநாயக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சீதாபிராட்டி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஹரி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஹரிலட்சுமி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பரபுருஷ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பரிமளவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பாண்டுரங்க பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ யதுகிரி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பத்ரிநாராயண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நாமகிரி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மூர்த்தி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வாத்சல்ய வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பாலகிருஷ்ண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ எதிராஜ வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நவமோகன பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மோகன வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கல்யாண நாராயண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கல்யாண தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பிரகலாத வரத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செஞ்சுலட்சுமி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருவேங்கடமுடைய பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அலர்மேலு மங்கை தாயாரே. ஹரி ஓம் ஸ்ரீ நாவாய் முகுந்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மலர்மங்கை தாயாரை போற்றி.
ஹரி ஓம் ஸ்ரீ உய்யவந்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வித்வக்கோட்டு வல்லித் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ காட்கரையப்ப பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பெருஞ்செல்வநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மூழிக்களத்தான் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மதுரவேணி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருவாழ்மார்பன் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ செல்வக்கொழுந்து தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அற்புத நாராயண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கற்பகவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ இமயவரம்பன் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ குரு கூர்வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மாயப்பிரான் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பொற்கொடி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருக்குரப்பன் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வரகுண மங்கை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கமலநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பூமகள் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அனந்தபத்மனா பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அனந்தவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வாசுதேவ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆதிலட்சுமி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சேதுமாதவ பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அரூபவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நிறைநம்பிய பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ குறுங்குடி வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நாத் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஸ்ரீவரமங்கை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கண்ணபிரான் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பூதேவி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ விஜயாசன பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வரகுண வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ காய்சினவேந்த பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ புளிங்குடிவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ தேவபிரான் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கோளூர் வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மாயக்கூத்தன் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ குழந்தை வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ குமுதவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கார்முகில் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருப்போரை தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆதிநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆதிநாத வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ரெங்கமன்னார் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ ஆண்டாள் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ அன்னநாயகி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கூடலழகர் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வகுளவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கள்ளழகர் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ காளமேக பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ மோகூர் வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ உரகமெல்லனையார் பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ திருமாமகள் தாயாரை போற்றி.
ஹரி ஓம் ஸ்ரீ கல்யாண ஜனநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கல்யாண வல்லி தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ சத்யகிரிநாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ உய்யவந்த தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ க்ஷீராப்தி நாத பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ கடல்மகள் தாயாரை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ வைகுண்ட பெருமாளை போற்றி. ஹரி ஓம் ஸ்ரீ பெரிய பிராட்டி மகாலட்சுமி தாயாரை போற்றி.